Round first round match Sethurapatty versus Thirumayam. இந்த மேட்ச்சை ரெண்டு ஓவர் கொடுத்துருக்காங்க. சொன்னால் ஸ்ட்ரைக்கில் சேதுராம், நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. எல்லா மேட்ச்லேயும் எல்லா டீம்லேயுமே ஒரு கார்த்தி இருக்கார்ப்பா. மூணாவது மேட்ச்லேயும் ஒரு கார்த்தி இருக்கார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விஸ்வா. ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் செய்யப்பட்ட பந்து
இல்லை, கையிலேயே அடித்து விட்டு குயிக்கராக ஒன்று ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே திருமயம். பாலோட செகண்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. இதையும் சிங்கிளாக மாற்றுறாங்களா? அந்த எண்ணில் டேரக்ட் ஹிட் ஆகிருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
அங்கு ஒரு சின்னதொரு தடுமாற்றம்
ஸோ பவுலரும் அங்கே பிடிக்கல. அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் போயிருக்கு.
கொண்டு
ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
பந்து
நெக்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட்டு போயிட்டாருங்க, ஒயிட்டு போயிருச்சு.
பந்து
ரீபால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மற்றும் ஒரு பந்து நல்ல
அங்கே ஃபீல்டர் யோகேஷ் இருக்கார்.
அங்கு ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு அதற்குள்ளாக
ஒரு நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க. தாண்டி போயிருக்கு. அங்கே ஆறா பவுண்ட்ரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு கொடுத்துருக்காங்க. அங்கே பின்னாடி இருந்து சுவிட்சுக்கிட்டு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு. ஒரு ஆறு.
வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டு நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
மற்றும் ஒரு பந்து
நல்ல கம்பேக். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. லாஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு ரெடியாக போனார். ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க. லக்கிலி இங்கே மிஸ் ஃபீல்டில் பவுண்ட்ரியாகவும் மாறி இருக்கு. முதல் ஓவருக்கு பதினஞ்சு. செகண்ட் ஓவர் பட Narayan senior bowler. Second over first one battle பட்டு வந்திருக்கு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பந்துக்கு போய் ட்ராப் பண்ணியிருக்காங்க.
செய்யப்பட்டு
மிஸ் ஃபீல்டில் இங்கே எக்ஸ்ட்ரா ரன் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்திருக்கு. நல்ல கீப்பிங் எஃபோர்ட்டுங்க. பின்னாடி இந்த ஃபீல்டரால் தான் பிடிக்க முடியும். நல்ல எஃபோர்ட் போட்டு பார்த்தாரு எங்கள் கீப்பர், பட் பிடிக்க முடியல. ஒரு ரன் ஓட்டாங்க பைஸில். நெக்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட்டு போயிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. தெளிவாக ஓடி கோட்டை உரசி போட்டிருக்காருங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிக்க பார்த்துருக்காரு. அங்கே விக்கெட்டாக மாற்றுறாங்களா?
அதற்குள்ளாக
விக்கெட் கொடுத்துறாங்க. அந்த எண்ணில் ஒரு வழியாக அடிச்சுட்டாருங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு. இதையும் விக்கெட்டாக மாற்றுறாங்களா? அங்கே த்ரோ வச்சிருக்காரு. அங்கே விக்கெட்டுங்க. பேக் டு பேக் ரெண்டு ரன் அவுட்டாக மாற்றிருக்காரு.
ஒரு பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து
ஒரு முறையீடு
டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட second innings sorry first innings இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. பதினேழு அடிச்சிருக்காங்க. பதினெட்டு டார்கெட். ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகுமா அப்படின்னு பார்க்கலாம். பதினெட்டு டார்கெட்டு. நான் சைக்கிளில் எட்வின், நான் சைக்கிளில் நாராயணன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துலேருந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குயிக்கராக வந்திருக்கு. அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர்
ரன்களை பெறுமா? இல்லை.
விட்டு பிடிச்சி பார்த்துருக்காங்க. ஆனால் ரெண்டு ஓட்டாங்க.
பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால், இதையும் நேருக்கு நேர் ஆட பார்த்துருக்காரு. கேப்பில் விழுகும். ரெண்டா கேட்சான்னு பார்த்தா வந்துட்டாருங்க ஃபீல்டர் லைனில் இருந்து. கேப்பில் தான் விழுகும் அப்படின்னு பார்த்தேன், விக்கெட்டாக மாற்றிருக்காரு.
வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு பவுன்ஸ் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு பந்து
ரெண்டுக்கான ட்ரைன்னு பார்த்தா அந்த ஃபீல்டரு குடு குடு குடுன்னு வேகமாக வந்திருக்காரு.
நல்ல முறையில்
எக்ஸலன்ட் த்ரோங்க, சூப்பரான த்ரோ, விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பால்லே பிரகாஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஹல்லக்.
என்ற முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே விஸ்வா ஃபஸ்ட் ஓவர் போட்டிருந்தார் பவுலிங்கில். அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் கண்டிப்பாக ஒய்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், லெக் அம்பேர் ஒய்டு கொடுத்துருக்காரு, ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு extra bounce, wide.
Wide அகலப்பந்து
Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரு பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் வெரைட்டி பாலுக்கு வந்தார். பின்னாடி சரண் நின்று பேக்கப்புக்கு நின்னார்.
நல்ல முறையில்
ரெண்டு பேக்கப் ஃபீல்டர் வரல, கண்டிப்பாக மூணாவது ரன் ரஷ் பண்ணி பார்ப்பாங்க, ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க, மூணுங்க. நெக்ஸ்ட் ஒன்
முதல் ஓவரில்
மேட்டில் தான் கிடக்கும். இதையும் சிங்கிளாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. முதல் ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கும் ஒன்பது தான் தேவை.
ஓட்டங்களை பெற்றால்
இந்த ஒரு படம் சந்தோஷ் ஆறுக்கு ஒன்பது, ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலை கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே மீதி இருக்க அஞ்சு பாலுக்கு ஒன்பது. பாலோட செகண்ட் ஒன்
மற்றும் ஒரு பந்து
உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. ரெண்டுக்கான ட்ரை இருக்குமான்னு பார்த்தா ஃபீல்டர் தெளிவாக வந்திருக்காருங்க. கார்த்தி விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க. நல்ல த்ரோங்க, தெளிவான ஃபீல்டிங். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக மாற்றிருக்காங்க.
முறையில்
நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால், மூணு பாலுக்கு எட்டாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு dot ball, another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான முறையில்
ஸோ மேட்சாக ஒரு மாதிரி ப்ரெஷரை போட்டு இந்த பக்கமாக மாற்றிக்கிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் எட்டு பாலுக்கு எட்டு. இந்த பால் மேட்ச் பாலாக இருக்கும். இந்த பாலில் பவுண்ட்ரிஸ் அடித்தா மேட்சுக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லும்போது அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஓட்டங்கள் ஒரு
ஆறுக்கு ஒம்பது அடிக்கணும் அப்படிங்கிற மேலே அஞ்சு பாலில் ஒரே ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்துருந்தாரு. எக்ஸலண்ட் ஓவருங்க, சூப்பராக போட்டிருக்காரு. ஒரே ரன்னை போட்டு இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க திருமயம் அப்படின்னு தான் சொல்லணும்.
Super star.